அவையில் வீற்றிருக்கும் அன்பு பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொடுக்கக்கூடிய இளவல் ஈகா சந்திரசேகர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கருத்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய விருந்தினர்கள் தோழர் கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்களே, புலவர் செந்தலை நா கௌதமன் அவர்களே, எனக்கு முன்பு நினைவேந்தல் உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சான்றோர்களே மற்றும் உறவினர் பெருமக்களே, திரு வடக்கத்தான் ஈகா சண்முகம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சென்று பார்க்கின்ற பொழுது வடக்கத்தான் வீடு, வடக்கத்தான் வீட்டிலே நாங்களெல்லாம் உறவு கொண்டாடுவதற்கு வா ஒரு காரணம், எங்கள் குலத்திலே அவர் குலத்திலிருந்து பொண்ணு எடுத்தார்கள். அந்த வகையிலே எல்லோருமே எங்களை மாமா மாமா என்று அழைப்பார்கள். அந்த வகையில் நாங்கள் அவர்களுக்கு உறவுக்காரர்கள். திரு ஈகா சண்முகம் அவர்களுடைய ஆரம்பகால நிலை, அவர்களுடைய வாழ்ந்த நிலை, அவர் மறைந்து சென்று விட்டிருக்கக்கூடிய நமக்கு செய்திகள், இந்த மூன்று நிலையிலே எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர் ஆரம்ப காலத்திலே படிப்பு அறிவு குறைவு, வேலை வாய்ப்பு இல்லாத காலம். அந்த காலங்களிலே ஐந்து ரூபாய் ஒரு மாத சம்பளத்திற்கு கம்போடியா மில்லுக்கு வேலைக்கு சென்றவர்கள் உண்டு. ஒரு மாத சம்பளம் ஐந்து ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு எவ்வளவு என்று கணக்கு போட்டு பாருங்கள். அந்த காலத்தில் வடக்கத்தான் வீடு என்பது ஒரு பெரிய குடும்பம், குழந்தை செல்வங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலே இருந்து மின்துறையிலே பணியிலே சேர்கின்ற காலத்தை நான் அறிவேன். நான் இருகூர் அரசு உயர்நிலைப் பள்ளியிலே படிக்கின்ற பொழுது நம்முடைய ஆசிரியர் திரு மா திருப்பதி அவர்கள் சொன்னார்களே, அதுபோல இந்த திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட சிந்தனைகள் எல்லாம் வேரூன்றி வளர்வதற்கு காரணம் ஐயனார் ஆறுமுகம் என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு உழைப்பாளி. அவரும் ஒரு மில் தொழிலாளி. அவர் அங்கு ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்தார். இந்த வேலை இல்லாத ஆட்கள் எல்லாம் பார்த்து பொறுக்கி எடுத்தார். இங்கே வாங்க, எங்கடா பண்ணுற, என்னடா பண்ணுறீங்கன்னார். அப்படி பொறுக்கி எடுத்த ஆட்களில் திரு வடக்கத்தான் சண்முகம், பல சண்முகம், அந்த சண்முகம், அதே மாதிரி பல பேர் வந்து அந்த வேலை இல்லாத நேரத்திலே பொறுக்கி எடுத்து நீங்களெல்லாம் மின் வாரியத்திற்கு வேலைக்கு செல்லுங்கள் என்று அவர் அறிவுரை சொன்னார்.
நாங்கள் அப்பொழுது அவருடைய குடிலிலே மேலே சென்று அமர்ந்திருப்போம். ஒரு பந்தல், அதிலே ஒரு சைக்கிள் கடை, இஎன்ஆர் ஆறுமுகம் சைக்கிள் கடை என்று வைத்திருப்பார். அதிலே இவர் இந்த ஆறுமுகம் அவர்களிடம் சைக்கிள் பெற்று தினமும் அந்த மின்வாரிய வேலைக்கு செல்வார்கள். ஒரு பத்து இருபத்தஞ்சி பேர் இருக்கும். அவர் நம்பர் போட்டு சைக்கிள் கொடுத்துருவார், வாடகை கேட்க மாட்டார். அவரோட உதவி இவர்களுக்கெல்லாம் தேவைப்பட்டது. மாத வாடகை என்று ஒரு பத்து பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பார். அந்த மாத வாடகை இவங்களாலெல்லாம் கொடுக்க முடியாது. சரி கொடுக்கலையா, சரி போ அப்படின்றவர். அந்த மாதிரி அவர் தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய அறிவுரையும் சொல்லி இவர்களெல்லாம் வேலைக்கு சேர்த்தார்கள். அதற்கு பின்பு இவருடைய வாழ்க்கையிலே சிறு சிறு துளிகள் மலரத் தொடங்கியது. அந்த மலரத் தொடங்கிய காலத்திலே தான் அவர் மின்வாரியத்திலே பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் பணியாற்றி கள்ளிமடையிலே பணியாற்றி கொண்டிருந்தார். அப்பொழுது திருநாவுக்கரசு ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிப்பார். எங்கள் வீட்டுக்கு வந்தார். என்ன தம்பின்னு நான் கேட்டேன். எங்கள் அப்பா கள்ளிமடையில் பணியாற்றிட்டு இருக்கார், உங்கள் ஃபோன் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அப்போ நான் என் வீட்டில் ஃபோன் வச்சுருந்தேன். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அங்கே ஏதோ அவசரம்னு சொன்னால் நீங்கள் அந்த ஃபோன் நம்பரில் உங்களுக்கு அழைப்பு வரி எங்களுக்கு சொன்னீங்கன்னா நான் எங்கள் அப்பாவை அனுப்பிவிடுவேன்னு சொன்னார். சரிங்கன்னு சொன்னேன். அதற்கு அப்புறம் அவர்களுடைய வாழ்நாளில் தன்னுடைய சந்ததிகளை தன்னுடைய இரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி சாதாரண அந்த வாழ்க்கை முறை சாதாரண நிலையிலே கடந்து போகவில்லை. அவருடைய இரத்தமும் வேர்வையும் தான் இன்று டாக்டர் ஈசா திருநாவுக்கரசு உட்கார்ந்தார் சொன்னால் மிகையில்லை. அந்த இரத்தத்திற்கு சொந்தக்காரர் வடக்கத்தான் திரு சண்முகம் அவர்கள். அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் அவரை போலவே திரு திருநாவுக்கரசுகளும் எங்களோடு இணைந்து இருகூர் கல்வி மேம்பாட்டுக் கழகத்தினுடைய செயலாளராக ஆண்டிபாளையத்தில் இருந்தாலும் கூட, நாங்கள்லாம் இருகூரில் இருந்தாலும் கூட அங்கிருந்து அவர்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே அவரும் எங்களோடு சேர்ந்து இருகூர் கல்வி மேம்பாட்டுக் கழகம் என்ற ஒரு அமைப்பை திரு டாக்டர் கா வெள்ளிமலை அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். அந்த அமைப்பின் மூலமாக நாங்களெல்லாம் இணைந்து இருகூர் கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளை என்கின்ற பெயரில் முன்னாள் மாணவர் பேரவையோடு சேர்ந்து இருகூர் அரசு மேல்நிலைப்பள்ளியிலே கடந்த ஓராண்டுக்கு முன்பாக ஒரு ஆறு லட்சம் ரூபாய் செலவிலே அங்கு ஒரு அரங்கத்தை நாங்கள் நிறுவி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் முன்னாள் மாணவர் பேரவை, இருகூர் கல்வி மேம்பாட்டுக் கழகம் ஆகியவை இணைந்து அந்த செயலை செய்கின்ற பொழுது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் போட்ட விதை. அந்த விதை இன்று திருநாவுக்கரசு அவர்களுடைய வடிவிலே இங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட நம்முடைய ஆரம்ப பள்ளிக்கு ஒரு சேவையை செய்ய நாங்கள் திட்டம் போட்டு அதற்குண்டான வேலையை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மகன் தந்தைக்கு ஆற்றும் நன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல். ரெண்டு திருக்குறள் சொல்லலாம். ஒன்று, தந்தை மகர் காற்றும் உதவி அவையத்து முந்தியிருப்ப செயல். அதை செஞ்சுட்டு போயிட்டார். அவர் செஞ்சுட்டு போன மாதிரியே அவருடைய சன்னு செய்யணும்னு சொன்னீங்கன்னா தந்தை மகன் காற்றும் நன்றி, இவன் தந்தை என்னோற்றான் கொள் சொல் என்று சொல்ல. அந்த ரெண்டு திருக்குறளுக்கு அவருக்கும் உரியது, இவருக்கும் உரியது. இந்த ரெண்டு திருக்குறளுக்கு அடுத்து இன்னொன்று சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, ஈன்ற பொழுதில் பெரிதுருக்கும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா நாகம்மா அம்மா, அந்த அக்கா வருவாங்க எங்கள் வீட்டு வழியில் தண்ணி எடுத்துருப்பாங்க. ஒரு வார்டு உறுப்பினராக இருந்தாலும் கூட இரண்டு குடம் போட்டு தண்ணி எடுத்துருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் அம்மாவோட உட்காந்து அரை மணி நேரம் அவங்க ஆத்தா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி எங்களுக்கெல்லாம் ஒரு உறவு, ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு சொந்தம், ஒரு பந்தம், இத்தனை எல்லாம் இருக்கிறதுன்னு சொன்னால் வடக்குதான் வீடு தெக்கோலக்கார் ரூட்டில் பொண்ணு எடுத்தனுடைய அந்த உறவும் எங்கள்கிட்ட இருக்குது. அதனால் அந்த அடிப்படையில் திரு ஈ கா சண்முகம் அவர்களுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்தில் அவர் ஒரு பொது சேவையை செஞ்சார். அந்த பொது சேவை இந்த திராவிட சந்தனைகளுக்கெல்லாம் சிந்தனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு பொது சேவை. என்ன என்று சொன்னால், இருகூரிலே இறந்தவர்கள், இருகூரிலே இறந்து அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாதவர்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இருகூர் சொர்க்க ரத கமிட்டி குழு என்று ஒரு குழு அமைத்து அதிலே அவரும் நானும் முக்கியமான பொறுப்புகளில் இருந்து ஒரு வண்டி, கைவண்டி ஒன்று, யார் இறந்தாங்களோ அவர்களை அந்த கைவண்டியிலே கிடத்தி நம்முடைய சுடுகாட்டுக்கு எடுத்து போகிறது. அந்த மாதிரி ஒரு சேவையும் அவரும் நானெல்லாம் இணைந்து செய்தோம் என்கின்ற ஒரு உரிமையை நான் சொல்ல நான் இங்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வாய்ப்புகளுக்கெல்லாம் அவர் எனக்கு செய்த பல்வேறு ஆலோசனைகளும், எங்கே போனாலும் மாப்பிள்ளை வாங்கன்னு சிரிச்சே கூப்பிடுவார். இப்போ இங்கே இருக்கிற அந்த வடக்குத்தான் வீட்டுக்கு போகிறோமே, நாங்கள் எல்லாம் மாமாருங்க, அவங்கெல்லாம் எங்களுக்கு மாப்பிள்ளை பாருங்க. அந்த உறவிலே எங்கள் உறவினர் மாமா திரு ஈ கா சண்முகம் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி சரியான நிலையில் சரியான பகுதியில் வருங்கால சந்ததியெல்லாம் அவரை போல தந்தை மகனுக்கும் உதவி செய்ய வேண்டும், மகன் தந்தைக்கும் நன்றி செய்ய வேண்டும். இந்த அடிப்படையில் திருவள்ளுவருடைய அந்த திருக்குறளின் அடிப்படையிலே அவருக்கு எங்களுடைய பொன்னான இந்த அருமையான நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். சென்ற ஓராண்டுக்கு முன்பு அவர் இறந்த செய்தி நாங்கள் எல்லாம் பங்கு பெற்று அனைத்து நிகழ்ச்சிகளிலே பங்கேற்றோம். அந்த அடிப்படையிலே அவருக்கு எங்களான நினைவஞ்சலியை செலுத்தி அவருடைய பாதத்திலே எங்களுடைய அன்பான அஞ்சலியை காணிக்கையாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமரர் இ.க. சண்முகம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு கருத்துரை வழங்கவிருக்கின்ற அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் அவர்களே மற்றும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய செந்தலை நா கௌதமன் ஐயா அவர்கள் அவர் அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து ப பெரியோர்களுக்கும் அரங்கத்தில் கூடியிருக்கும் சண்முகம் ஐயா அவர்களின் நண்பர்களே, உறவினர்களே, அனைவருக்கும் எனக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய நட்பும் எப்படி திருநாவுக்கரசுக்கும் எனக்கும் உள்ள நட்பு, அவர் தந்தைக்கும் எனக்கும் உள்ள ஒரு உறவு முறை ஆகியவற்றை நான் இப்பொழுது சுருக்கமாக கூற கூறவிருக்கிறேன். திருநாவுக்கரசும் நானும் ஆரம்ப காலங்களில் ஆரம்ப பள்ளியில் பயின்று பயிலும்போது கூட பயிலும்போதிலிருந்து இன்று இந்நாள் வரை முனைவர் பட்டம் பெற்று இருவரும் ஒரே ஒரு கல்லூரியில் ஒரு கல்லூரியில் பணியாற்று பணியாற்றி பின்பு அவர் அரசு வேலை கிடைத்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் இந்த காலகட்டம் வரை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக திருநாவுக்கரசுடன் நான் பயணித்திருக்கிறேன். நான் இப்பொழுது அயல்நாட்டில் பணிபுரிந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் நான் விடுமுறைக்கு வரும்பொழுது திருநாவுக்கரசு அவர்களின் குடும்பத்தை வந்து சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவர்களை சந்திப்பேன். அப்போது அவருடைய தந்தையாருடன் பேசி ஒவ்வொரு அரை மணி நேரம்தான் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து இப்போ அவரை பார்க்கும்பொழுது ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தான் கிடைக்கும். அந்த ஒரு மணி நேரத்திற்குள்ளே அவர் பல செய்திகளை சொல்லி அவருக்கு அவர் வா அவர் பணிபுரிந்த காலத்திலிருந்து அவர் பட்ட கஷ்டங்களை எல்லாம் சொல்லி எங்களுக்கு அறிவுரை வழங்குவார். அந்த அறிவுரைகளை கேட்டு நாங்கள் இருவரும் இரு பணியாற்றும் காலத்திலிருந்து இப்பொழுது வரை அவருடைய அறிவுரை கேட்டு வளர்ந்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஒரு அவர் ஒரு கண்டிப்பான தந்தை. நாங்கள்லாம் அவர் வீட்டுக்கு வரும்போது அவருக்கு திருநாவுக்கரசு கேட்போம், அப்பா இருக்காரா அப்படின்னு கேட்டு தான் வருவோம். ஏன்னா அவரை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பயம், அவர் வந்து படிக்கிறதை பற்றியோ இல்லை வேலையை பற்றியோ கேட்டுருவாருன்னு ஒரு பயம். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் வந்து அவரை இப்போ சந்திக்கும் போது பல நே பல செய்திகளை கூறுவார். அந்த செய்திகளை கேட்டு வளர்ந்து உங்கள் முன்னால் நாங்கள் நிற்கிறோம் என்றால் இது அவரது பெருமை என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிய நான் இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த திருநாவுக்கரசு அவர்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் மதிய வணக்கம். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் திருநாவுக்கரசுக்கும் எனக்கும் உள்ள நட்பு.
எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இருகூர் வருவேன். இந்த இருகூர் மண்ணிற்கு என்று ஒரு தனி சிறப்பு உண்டு. நட்பிற்கும் உறவிற்கும் முற்போக்கு சிந்தனைக்கும் புகழ்பெற்ற ஒரு தளமாக இந்த ஊரை நான் நன்கு அறிவேன். என்னுடைய பணிக்காலத்தில் அவரது வீட்டுக்கு அடிக்கடி வரும் சமயத்தில் அவர் எப்பொழுதும் வாடியோ அல்லது சோக முகத்துடனோ இருந்ததில்லை. எப்பொழுதும் செழிப்பாக இருப்பார். அவர் வந்து என்றைக்குமே சோர்ந்திருந்ததே இல்லை. அவர் முருகேசன் சொன்ன மாதிரி நெ நிறைய அட்வைஸ் பண்ணுவார். அவரோட சிந்தனைகளும் எண்ணங்களும் முற்போக்கு சிந்தனையாகவே இருக்கும். ஸோ இங்கே அமர்ந்திருக்கும் நட்புக்கும் உறவுக்கும் அவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வேர்களாய் விழுதுகளாய் என்றும் புகழ்பெற்று சார்ந்திருக்க எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையும் வேண்டி இன்னை வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.